கர்த்தரின் விடுதலை சார்பாக இந்த கால தியானத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகத்திலே இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி நாலிலிருந்து முப்பத்தி எட்டு வரைக்கும் உள்ள வசனத்தை நாம் தியானித்து அதில் உள்ள ஜெப குறிப்புகளுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். முப்பத்தி நாலு அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி நாலு டு முப்பத்தி எட்டு வரைக்கும் நான் வாசிக்கிறேன். தாவீது பரலோகத்துக்கு எழுந்து நான் சத்துருக்களை போய் உனக்கு பாதபடியாக்கி போடும் வரைக்கும் நீ எனது வலது பரிசத்தில் உட்காரும் என்று கர்த்தர் என் ஆண்டவருடனே சொன்னார் என்று அவனே சொல்லியிருக்கிறானே. ஆகையால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவை தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய கடவீர்கள் என்றான். இதை அவர்கள் கேட்டபோது இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாய் பேதுருவை மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். அன்பாலே இங்க நாம் பார்க்கிறோம், குத்தப்பட்டவர்களாக பேதுருவை நோக்கி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். இன்னைக்கு நம்முடைய வார்த்தையை பேதுரு பேசும்போதே அவர்களுடைய அந்த வார்த்தை அவர்கள் இந்த இஸ்ரவேல் மக்களுடைய இருதயத்தை குத்தியது என்று பார்க்கிறோம். நாம் அந்த மாதிரி குத்தப்பட்ட நம்ம விடுதலை பார்க்கிறோங்க. இன்னைக்கு குத்தப்படாம இருக்கிற ஒரு இருதயம் கடினமான இருதயத்துல இருந்தாதான் நம்ம விடுதலை பார்க்க முடியாது. இந்த குத்தப்பட்டவர்களாய் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அழகா குத்தப்பட்டவர்களாய் பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அப்ப அதுக்கு வழி அவங்க சொல்லி தராங்க. போய் இயேசுவின் நாமத்தினால போய் ஞானஸ்தானம் எடுங்க, அவர் தான் ஆண்டவர். அழகா சொல்ற பாருங்க. தேவன் பாருங்க, ஆகையால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே, எந்த இயேசுவே? சிலுவையில் அறைந்த அந்த இயேசுவையா தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவுமாக்கினார் என்று. அவர்தான் தேவன், அவர்தான் மேசியா. கிறிஸ்து என்றால் இரட்சகர் என்று அர்த்தம், கிரேக்க சொல். மேசியா என்றால் இரட்சகர் என்று அர்த்தம், எபிரேய சொல்.
தமிழ் சொல் விடுவிக்கிறவர், தமிழ் சொல் விடுவிக்கிறவர். அப்ப அவர்தான் ஆண்டவர், அவர்தான் உன்னை என்னை விடுதலை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவர். ஆனா அவர் அதிங்க மனுஷன் என்று சொல்லி தேவதூஷணம் பண்ணான்னு சொல்லி சிலுவையில அறைஞ்சீங்களே, அவரை தான் பிதாவாகிய தேவன் கர்த்தராகிய யெகோவா அவரை உயிரோடு என்ன செஞ்சாரு, எழும்ப செஞ்சாரு. அவர் மூலமா தான் இந்த மகத்துவத்தையும் மகிமையும் பெற்றுக்கொண்டு இப்ப உங்க முன்னாடி நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆண்டவரை டிக்ளேர் பண்ணும்போது அவர்கள் குத்தப்பட்டவர்களாய், இருதயத்திலே சூடுண்டவர்களாய், இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாய் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் கேட்கிறார்கள். அன்பாலே அப்ப பாருங்க, குத்தப்படும்படியாக நம்ம ஜெபிக்க வேண்டும். நான் என் இருதயம் வார்த்தையை கேட்கும் போது, வார்த்தையை படிக்கும் போது என் இருதயம் குத்தப்படும் ஆண்டவரே. ஏன்னா இன்னைக்கு பாவ உணர்வுகள், பாவங்கள் இன்னைக்கு நம்ம இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டிருக்கிறது. நல்லா புரியுங்க. சம்பவங்கள் அல்லது பாவ காரியங்கள், பிசாசுனால உண்டான அந்த பாவ காரியம் நம்ம செய்யறதுனால நம்ம இருதயம் எப்படி இருக்குன்னா ஹார்டா இருக்குது, கடினமா இருக்குது. அதனாலதான் குத்தப்படலை. எவ்வளவு செய்தி கேட்டாலும் தொடச்சிக்கிட்டு போறாங்க. எவ்வளவு செய்தி வாசித்தாலும், எவ்வளவு செய்தி கேட்டாலும், எவ்வளவு காரியம் படிச்சாலும் பைபிள்ல இன்னைக்கு நம்ம உணர்வு இல்லாத ஒரு இருதயத்தை நம்ம பெற்றிருக்கிறோம். அதனாலே நாம் குத்தப்படும்படியாக நம்ம ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, எனக்கு அந்த குத்தப்படுகிற ஒரு இருதயத்தை தாங்க. அதனாலே உண்மையிலே நான் வந்து இந்த இயேசாண்டவரை மறுதலித்து நான் பைபிள் எல்லாம் பிடிச்சு விட்டு இயேசும் போய் எல்லாமே போய் சொல்லி விட்டு விடாச்சிட்டு கிறிஸ்தவர்களை பார்த்து இடம்லாம் போனேன். எங்க அப்பா ஒரு பக்கம் எதிர்ப்பு, அது ஒரு பக்கம் இருந்தாலும் ரெண்டாவது பங்கு என்னன்னா பிப்டி பர்சன்டேஜ் கிறிஸ்தவர்களுடைய முன்மாதிரியற்ற ஒரு தன்மை, சாட்சியற்ற ஒரு ஜீவியம் என்னை பின்மாற்றத்துக்கு கொண்டு சென்றது. நான் பாரம்பரிய சர்ச்சுக்கு போயிருந்தேன். அங்க நடந்த இன்சிடென்ட், ஒருத்தன் குடிச்சிட்டு வந்து என் பக்கத்துல உட்காந்து நிறுத்தியா பிரசங்கத்தைன்னு சொல்லி எம்ஜிஆர் செத்துவிட்டாரு, மௌனாஞ்சலி செலுத்திட்டு பிரசங்கத்தை தொடங்கினான். அவரும் பிரசங்கத்தை நிறுத்திட்டு மௌனாஞ்சலி செலுத்தினா. என்னடா இது சர்ச்சா என்ன ஒண்ணுமே புரியலையே, எல்லாம் வந்து உட்கார்றானே அப்படிதான் நினைச்சேன். அடுத்தது ஒரு அடி, நான் நினைச்சிட்டு இருக்கிற ஒருத்தர் ஹேண்ட்பில்ஸ் கொடுத்துட்டு போறாரு, கைப்பொருள் மாதிரி நோட்டீஸ் கொடுத்துட்டு போறாரு. அதை பார்த்தா இந்த இம்மானுவேல் மாதிரி நான் ஊழல் பண்ண மாட்டேன், காசு திருட மாட்டேன், எனக்கு வாக்களிங்கள் இப்படிக்கு பீட்டர்னு சொல்லி போட்டிருக்கு. எனக்கு புரியல, ஊழல் காசு என்றாலே என்னடான்னு பக்கத்துல ஒரு கேட்கிறேன். இதுல வருஷம் வருஷம் எலெக்ஷன் நடக்கும், அந்த எலெக்ஷன்ல போன வருஷம் எலெக்ஷன்ல ஜெயிச்சவரு இப்படிதான் ஊழல் பண்ணிட்டாரு, அவர் எழுத்து நிற்கிற இந்த பீட்டர் என்பவர் இவர் நோட்டீஸ் அடிச்சு விட்டுக்கிறாரு அப்படின்னு. அப்பதான் உண்மையிலே நான் வெக்ஸ் ஆனேன், என்ன அரசியல் பண்றாங்களா இல்ல இது ஆலயம் நடத்துறாங்களா? அடுத்தது ஒரு அடி, மூணாவது அடி, ஒரு ஆளு கூட நீங்க என்ன ஒரு புதுசா வந்திருக்கிறீங்க, உங்க பேர் என்ன, உங்க பிரச்சனை என்னன்னு கேட்கவே இல்லை. அந்த ஃபாதர் முதல் கொண்டு அடிப்படை அந்த ஊழியர்கள் வரைக்கும் இந்த விசுவாசிகள் முதல் கொண்டு யாருமே என்கிட்ட வந்து ஒரு வார்த்தை கூட என்ன ஏதுன்னு கூட விசாரிக்கல. அவங்க பார்த்துட்டு போறாங்க. அந்த எலெக்ஷன் பிஸியில இருந்தாங்க போல இருக்குது. அந்த எலெக்ஷன் பிஸியில அவங்கவுங்க அதை அதை கதை பேசிட்டு அவங்கவுங்க போயிடுவாங்க. இல்ல அப்படியே வெறுத்து முட்டு போயிட்டு வெளியில வந்துச்சு, இவங்களை விட நம்ம இந்துக்களே தேவலாண்டா அப்படின்னு சொல்லிட்டு பைபிளை விட்டு கடாசன வீட்டுல வந்து நேரா போயிட்டு நான் என்னுடைய தாய் தகப்பனார் வணங்கினேன் அந்த கோயிலுக்கு போயிட்டு என்னை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, நான் கொஞ்ச நாளா நான் இந்த பைபிளை வச்சுட்டு கிறிஸ்து தான் கடவுள்னு சொல்லி நம்பிட்டு இருந்தேன், அதெல்லாம் கடவுள் கிடையாது, அது பொய், எந்த கிறிஸ்துவும் ஒழுக்கமா இல்ல, உண்மையா இல்ல அப்படின்னு சொல்லி நானு அந்த கடவுள்கிட்ட என்னை ஒப்பு கொடுத்தேன். நண்பர்களே, அஞ்சு வருஷம் அப்படியே போச்சு. இருக்க இருக்க பாவம் தான் அதிகமா பெருகுச்சு. இயேசு ஏற்றுக்கொண்டு எந்தெந்த பாவத்தெல்லாம் நான் விட்டேனோ அந்த பாவத்தெல்லாம் ரெட்டத்தினையா செய்ய ஆரம்பிச்சேன். என் மனசாட்சியா சொல்லுது, அந்த விட்ட மெட்ராஸ்ல நீ மெட சர்ச்சுக்கு போகக்குள்ள இந்த பாவத்தெல்லாம் விட்ட, ஆனா இப்ப ரெட்டத்தினையா செய்யற அப்படின்னு சொல்லிச்சு. ஆனா சூடு கிடையாது, குத்தப்படலை. ஆனாலும் போய் நானு கோயில் வீடா போய் வாங்குவேன், கல்பனமா ஏத்துவேன், பாவம் செய்யறது கல்பனை ஏத்துவேன். சாட்சியில இருக்கு போய் கேளுங்க. பாவம் செய்யறதுக்கு கற்பனை ஏத்துட்டு நான் பாவம் செய்வேன். அந்த கடவுள் அதுக்கு கோஆபரேட் பண்ணுச்சு. ஆனா இயேசு ஆண்டவர் பாவம் பாவம்னு கண்டிச்சு உணர்த்தினார். நான் தற்கொலை பண்ணிக்க போகும்போதுதான் எங்க அக்காட்ட போய் உட்காரும் போது அவங்க கேட்ட ஒரே ஒரு கேள்வி என்ன குத்தியது, அதுதான் நான் சொல்ல வந்தேன். ஜெயாக்கா எனக்கு அவங்கதான் எனக்கு ஏசாமியை அறிமுகப்படுத்தினவர்கள். அவங்க கிட்ட நான் அஞ்சு வருஷத்துக்கு பிறகு நான் திரும்பி போறேன். அப்ப நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு போனா உன் மனைவிக்கு ஆசீர்வாதமா இருந்தேன்னு கேள்வி கேட்டாங்க. அது சுளிக்கால குத்தன மாதிரி இருந்தது. அதுதான் சொல்ல போறேன், குத்தப்பட்டவர்களாய். அந்த ஒரு குத்தம் தான் அடுத்த ஒரு கேள்வி கேட்டாங்க, நீ தாய் தகப்பனுக்கு ஆசீர்வாதமா இருந்தியா? நான் ரெண்டுமே இல்லை, நான் சாவுறது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லி என் மனசாட்சி அப்பயும் கடினமா இருந்தது. ஆனா குத்தப்பட்டதுனால நான் கண்ணீரோடு அங்க இருந்து அந்த இடத்த விட்டு எழுந்திருச்சேன். ரொம்ப எரிச்சல்ல, கோபத்துல. அவங்க என்ன சொன்னாங்க, நான் கண்ணீர் வடிக்கிறத பார்த்துட்டு போய் ஜெபம் பண்ண போ அப்படின்னா, நான் உண்மையிலே அதை அவங்கள திட்டிட்டு கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிட்டு நான் வந்தேன். வந்து அடுத்த ரூம்ல உட்காரும் போது அந்த குத்தல்ல என்னால தாங்க முடியல, முட்டி போட்டு ஆரம்பித்தேன். அன்பா இல்ல, அந்த தற்கொலை பிசாசு என்னை விட்டு அகன்று போனதை அங்க நான் பார்த்தேன்.
அப்பயும் அந்த பிசாசு விடல. திரும்ப என் மனைவி பிள்ளைகளை கொலை செய்ய போன அந்த நேரத்தில் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன என்கவுண்டர் பண்ணாரு. எப்படி பவுல பண்ணாரோ அதே மாதிரி பவுல பண்ணாரு. என்ன என்கவுண்டர் நேரடியா வந்து என்னோட பேசினாரு, என் வாழ்க்கையை மறு சீரமைத்தாரு. இன்னைக்கு உங்க முன்னாடி சாட்சியா இருக்கிறேன். ஏன்னா அந்த குத்தப்படுகிற இருதயம் நமக்குள்ள வரணும். நீ ஒரு வசனத்தை நம்ம சொல்றோம்னாக்கா அந்த வசனத்தை நீ கேட்கிறன்னாக்கா அந்த வசனம் உன்னை போய் என்ன செய்யணும்? குத்தணும். குத்தும் போதும் உன் பாவம் தெரியும். ஐயோ, இப்படிப்பட்ட பாவியா இருக்கிறேன், இப்படிப்பட்ட துணிகரமா நானு இந்த பாவத்தை செய்யறேன். அன்பாலே இன்னைக்கு அந்த சத்தியங்கள் இன்னைக்கு கேட்கும் போதும் சத்தியத்தை வாசிக்கும் போதும் என் இருதயம் குத்தப்படணும் ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம ஜெபிப்போம். கட்டாயம் நம்முடைய இருதயத்தை ஆண்டவர் கல்லான இருதயத்தை எடுத்து சதையான இருதயமா மாத்துவார். நிறைய வெளிச்சத்தை நேற்று கூட ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு நான் நார்த் அமெரிக்காவுக்கு வார்த்தை கொடுக்கும்போது சங்கீதம் முப்பத்தி ஆறு ஒன்பதுல ஒரு வார்த்தை கொடுத்தேன், வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்பீர்கள் என்று. அது என்னங்க வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்பீர்கள்? வெளிச்சம் என்றாலே வசனம். வசனத்துல வசனத்தை காண்பிக்கணும், அப்பதான் உனக்கு விடுதலை. வசனத்தை பார்த்தா விடுதலை கிடையாது, வசனத்தை கேட்டா விடுதலை இல்லை. வசனத்தை நீ அறிந்து கொண்டு அந்த வசனத்திலே உள்ளார மறைந்து கிடக்கிற வசனத்தை நீ அறிந்து கொண்டால்தான் விடுதலை. எனக்கு அப்பதான் கிடைச்சது. அப்பதான் என் வாழ்க்கை அழகா சுட்டி காட்டினார். வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்பீர்கள் என்று சொன்ன அந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம் ஆண்டவரேன்னு சொல்லி நான் ஜெபிக்கும் போது ஆண்டவர் சொன்னாரு, ஒரு வசனம் எல்லாருக்கும் தெரியும், மனப்பாடமா தெரியும். ஆனா இந்த வசனத்துக்குள்ள வசனத்தை பார்த்தீங்களா? பார்த்தாதான்டா விடுதலை. இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் என்ன வசனம்? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கறலன்னாக்கா இன்னைக்கு திருச்சபையார் அத்தனை பேரும் மனப்பாடமா சொல்லுவாங்க, மூணு இருக்கிறாங்க. ஆனா இளைப்பாறுதல் கிடைத்ததான்னா இல்லைன்னு சொல்றாங்க, வெக்கம் இல்லாம. நான் அதே அந்த வார்த்தை சொல்றேன்னா நமக்கு வெக்கம் வரணும், அதுதான் சூடு, அதுதான் குத்தப்படணும். ஐயோ இத்தனை வருஷமா நான் வரேன் சர்ச்சுக்கு, இவ்வளவு பாரத்தை சுமந்துட்டு வரேனே, எனக்கு ஏன் என்ன இளைப்பாறுதல் கிடைக்கலன்னு ஒவ்வொருத்தரும் உஷாரா ஆண்டவரை உழுக்குங்க. நான் உழுக்குறேன். ரெண்டரை வருஷம் ஆகி நான் மம்டியா இருந்தேன், ரெண்டரை வருஷம் ஆகி நான் குத்தப்படலை. ரெண்டரை வருஷத்துல பிறகு எனக்கு மனசாட்சி குத்தப்பட்டுச்சு. என்னடா இது, அந்த கோயிலுக்கு போனோம் இப்படியே நிம்மதி இல்லாம இருந்தோம், இப்ப உயிருள்ள தேவனை கும்பிட வந்தோம், உயிரற்ற தேவனை கும்பிடக்குள்ள அப்படி இருந்தோம், உயிருள்ள தேவனை கும்பிடக்குள்ள நம்ம ஒரு சாட்சியால வாழணும், விடுதலையில பெறணும், இன்னமும் விடுதலை கிடைக்கலையே ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள வந்து என் இருதயத்தை குத்தியது. அப்பதான் நான் குத்தப்பட்டவனா ஆண்டவர்கிட்ட நானே சமூகத்துல கதற ஆரம்பித்தேன், ஆண்டவரே ஏன் ஆண்டவரே இந்த நிலைமை அப்படின்னு. அப்பதான் அழகா என்னோட பேசினாரு. என்ன பேசினார்னா, யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல சொன்னாரு, நீ என்னல நிலைச்சிருக்கிற, ஆனா என் வார்த்தை ஒண்ணுல நிலைச்சில்லைன்னாரு.
அப்ப என் வசனம் உனக்குள்ள நிலைச்சில்லை, ஆனால் தான் இன்னைக்கு இளைப்பாறுதல் இல்லைன்னாரு. எப்படி நான் கேட்டேன், எப்படி நீங்க சொல்றீங்க என்ன? ஆமா, நான் பதினொன்னு, நான் மத்தேயு பதினொன்னு இருபத்தி பதினொன்னு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பது சொல்லி கொடுத்தேன்னா அதன்படி செஞ்சியான்னார்.